தமிழ்நாடு இன்னும் அமைதி பூங்காவில எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காசால போரை நிறுத்தணும்னு சொல்லி சென்னை எழும்பூர்ல ஒரு பேரணி வந்து நேற்றைக்கு நடத்தியிருக்காங்க. இதுல பல முக்கியமான தலைவர்கள் கலந்துகிட்டாங்க. சென்னையில எந்த பிரச்சனையுமே கிடையாது, தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனையுமே கிடையாது, காசால தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு சொல்லி இந்த பேரணியை நடத்தியிருக்காங்க. இதை பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. காசால நடக்கிற போரை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல வலியுறுத்தி ஒரு போராட்டத்தை சென்னையில நேற்றைக்கு நடத்தியிருக்காங்க பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு. இதுல பல தலைவர்கள் வந்து கலந்துகிட்டாங்க. யார் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம நடிகர் பிரகாஷ்ராஜ், நடிகர் சத்யராஜ், அப்புறம் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள், கி வீரமணி அவர்கள், அண்ணன் வைகோ அவர்கள், அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா புரட்சி போராளின்னு சொல்லப்படுற திருமுருகன் காந்தி அவர்கள், அதே மாதிரி மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரான ஜவஹிருல்லா, அப்புறம் வந்து மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவரான தமிமுன் அன்சாரி, இந்த மாதிரி பல பேர் வந்து கலந்துகிட்டு காசாக்கு ஆதரவு குரல் வந்து கொடுத்திருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனையுமே இல்லை, தேனாரும் பாலாரும் தினம் தினம் ஓடிட்டு இருக்கு. மக்கள் வந்து பூரி படைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க வருமானத்துக்கு வந்து அதிகமாவே எல்லாருக்கும் சொத்து இருக்கு. தினம் தினம் சந்தோஷத்தின் உச்சத்திலேயே இந்த திமுக ஆட்சியில இருக்காங்க. அதனால இவங்க எல்லாம் காசாக்கு குரல் கொடுக்க அப்படி கிளம்பிட்டாங்க. கொஞ்சமுமே வந்து நம்மளெல்லாம் பார்த்தா இவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. சோ இப்ப இந்த போராட்டம் தேவையா? அதுலயும் குறிப்பா இதுல நிறைய விஷயங்கள் இவங்க பேசியிருக்காங்க. இவங்கெல்லாம் திமுகக்கு ப்ரொமோஷன் தான் பண்றாங்களா அப்படிங்கிற டவுட் வந்து நமக்கு இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கடந்த 4 ஆண்டு திமுக ஆட்சியில ஏராளமான பிரச்சனை நடந்திருக்கு. இந்த போராளிங்க யாரும் ஒரு போராட்டம் கூட பண்ணது கிடையாது. குறிப்பா திருமுருகன் காந்தி போன்றவர்கள் வந்து கடந்த ஆட்சி காலத்துல எவ்வளவு போராட்டங்கள் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி எதுக்கு எடுத்தாலும் குரல் கொடுக்கக்கூடிய சத்யராஜ் அவர்களா இருக்கட்டும், பிரகாஷ் ராஜா இருக்கட்டும், பிரகாஷ் ராஜ் எல்லாம் வந்து பக்கத்து தெருவுல ஏதாச்சும் நின்றாலும் அதுக்கு மோடி தான் காரணம். காசால போர் நடக்குது, அதுக்கு மோடி எப்படி காரணமாவாரு? இதுக்கெல்லாம் மோடியை குறிச்சு பேசுறாரு அப்படின்னா அவங்களோட நோக்கம் எல்லாம் என்னவா இருக்கு? தமிழ்நாட்டுல கடந்த 4 வருஷமா மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளவு இருக்கு, அந்த பிரச்சனைகளுக்கு எதுக்காச்சும் இவங்க எல்லாம் குரல் கொடுத்தாங்களா? சரி, அப்படி எந்த பிரச்சனையுமே தமிழகத்துல இல்லவே இல்லையா? பஸ் கட்டண உயர்வா இருக்கட்டும், அல்லது மின்சார கட்டணம், கடந்த வாரங்கள்ல எல்லாம் ஒரு வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா பல லட்ச ரூபாய்க்கு பில் வந்திருக்க மாதிரி அந்த லட்சணத்துல இருக்கு. அதே மாதிரி டிரான்ஸ்பார்மர் வாங்குறதுல ஊழல், ஊறப்பட்ட ஊழல் நடக்குது. அதே மாதிரி வீட்டு வரி எவ்வளவு வரி கட்டிட்டு இருக்கோம், கடந்த ஆட்சிகள்ல என்ன கட்டணும், இந்த ஆட்சியில என்ன கட்டுறோம், பால் விலை உயர்வா இருக்கட்டும், என்னென்னலாம் சொல்லி வந்தாங்க, வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிரும். அதே மாதிரி பேக்கேஜிங், நேத்துக்கு மழை பெய்யுது 4000 கோடிக்கு பேக்கேஜ் போட்டோம்னாங்க, இன்னைக்கு தெருவெல்லாம் தண்ணி நிக்குது. இந்த லட்சணத்துலதான் ஆட்சி நடத்து. கேட்டா நாங்க 95% பேக்கேஜிங் வேலையை முடிச்சிட்டோம்னாங்க, மிச்சம் 5% தான் இருக்கு. அந்த 5%க்கு தான் ஊரே நாரி கிடக்குது. அந்த லட்சணத்துலதான் இந்த ஆட்சி இருக்கு. அதோட சேர்த்து மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு பாத்தீங்கன்னா விலைவாசி, பள்ளி கல்வித்துறையை சொல்லவே வேணாம், குழந்தைங்களோட லட்சணம் என்னவா இருக்கு. அதே மாதிரி எல்லா துறையிலும் லஞ்ச லாவண்யம் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடிக்கிறவங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாங்குற பாட்டில்ல 10 ரூபா கூட வச்சுதான் விற்கிறாங்க. அதுக்கு அமைச்சர் வந்து விளக்கம் வேற கொடுக்குறாரு, ஏன் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலையும் எடுத்தோம் அப்படின்னா ஊழல் வந்து அவ்வளவு இருக்கு, மக்கள் அன்றாட வாழ்க்கைக்கு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. சரி, இதை மட்டும் தான் செய்யறாங்களான்னு பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போனா கிட்னியை கூட உருவிட்டு விடுறாங்க. அதை கூட பெருமையா பேசுறாரு திமுகவோட எம்எல்ஏ. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, துப்புரவு பணியாளர்கள் வந்து 14 நாள் போராட்டம் நடத்துனாங்க. இதுல இருக்க ஒரு போராளியாச்சும் வாயை திறந்திருப்பாங்களா? அதே மாதிரி எத்தனை குழந்தைங்க பாலியலுக்கு சீண்டலுக்கு ஆளாகுது. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் தொட்டு கடந்த திருவள்ளூர்ல பாத்தீங்கன்னா அந்த குழந்தை 8 வயசு குழந்தைய வந்து ரேப் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி எத்தனை விஷயத்துக்கு இவங்க எல்லாம் வாயை திறந்தாங்க. சினிமான்ற ஒரு பின்புலம் இருக்கு அப்படின்றதுக்காக எதுக்கு எடுத்தாலும் குரல் கொடுக்கலாம் அப்படின்னு சத்யராஜ் போன்றவர்கள் வந்து செலக்டிவ் அம்னேஷியா, தேவைப்பட்டா வந்து எல்லாத்துக்கும் மோடியை சொல்லிக்கலாம், யாரெல்லாம் பாசிட்டிவா இருக்காங்களோ அவங்களெல்லாம் சொல்லிக்கலாம், திமுக எதிராக ஒண்ணுமே வாயை திறந்துட மாட்டாங்க. இப்படி தினம் தினம் பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில டசன் கணக்குல பிரச்சனை நடக்குது. இதுக்கு எதுக்காச்சும் வாயை திறந்தாங்களா? மக்களை பார்த்தா இவங்களுக்கு எல்லாம் முட்டாள் மாதிரி தெரியுதா? உங்களுக்கு ஒரு பிரபலம் அப்படின்றதுக்காக என்ன வேணா நம்ம போராட்டம் பண்ணலாம், எவனும் நம்மளை கேட்க மாட்டான், ஏன்னா நம்ம பிரபலமா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இந்த மனுஷங்க மத்தியில இருக்குன்றதான் நமக்கு இது உணர்த்துது. என்னைக்காச்சும் இந்த கூட்டம் ஸ்டாலின் அவர்களையோ அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ வாயை திறந்து கேள்வி கேட்டிருக்கா? இல்ல. இப்ப லாக்அப் டெத் நடந்துச்சு இல்லையா, அஜித் குமார் அவர்களோட மரணம் நடந்துச்சு. எத்தனை லாக்அப் டெத் நடந்திருக்கு? கிட்டத்தட்ட 27க்கும் மேற்பட்ட லாக்அப் டெத் கடந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் நடந்திருக்கு. இதுக்கு ஏதாச்சும் இந்த போராளிகள் வாயை திறந்தாங்களா? குறிப்பா திருமுருகன் காந்தி போன்றவர்கள் வந்து தொடர்ந்து வந்து ஆளுங்கட்சி எப்போதுமே கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்லி அதிமுக பீரியட்ல அவ்வளவு போராட்டங்கள் பண்ணாங்க. இந்த காட்சி காலத்துல அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்களா? யாராச்சும் ஒரு ட்விட்டர்ல ஒரு ட்வீட் போட்டா போதும், உடனே அவங்க மேல கூண்டாஸ் போடுறது. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல கூண்டாஸ் அடிக்க வந்தது வேற யாரோ, ஆனா கூண்டாஸ் போட்டது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல. சோ இந்த லட்சணத்துல தினம் தினம் திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. சமீபமா ஆரம்பிச்ச விஜய் கட்சிக்குமே அவங்க கொடுக்கக்கூடிய குடைச்சல்கள் இப்ப கூட அவர் பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்காரு. தற்சமயம் அவருடைய அந்த பேரணிக்கோ இல்லது வந்து மக்களை சந்திக்கக்கூடிய சுற்றுப்பயணத்துக்கோ வந்து பர்மிஷன் கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்கள் ஒவ்வொரு ஊர்லயும் நடத்துற அந்த சுற்றுப்பயணத்துக்குமே தடங்கள் கொடுக்கிறது. இப்படி ஓராயிரம் பிரச்சனைய தினம் தினம் திமுக செஞ்சுட்டு இருக்கு. மீடியா அப்படிங்கிற ஒரு பெரிய பலத்தை கையில வச்சுக்கிட்டு திமுக செய்து இதுல உட்கார்ந்து இருக்க ஒரு போராளி கூட வந்து பாத்தீங்கன்னா திமுகவை கேள்வியே கேட்கல. அப்ப இந்த மலிவான அரசியலை செய்வதற்காக இவங்க எல்லாம் வளர்க்கப்படுறாங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது இந்த மாதிரியான போராட்டத்தெல்லாம் இவங்க பண்ணும் பொழுது. சரி, இன்னைக்கு காசால இருக்கவங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இந்த போராளிகள் தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரச்சனை நடக்குது இல்லையா, இத்தனை மக்களோட உயிர், இப்போ சமீபமா நடந்த ஆணவ படுகொலை, அதுக்கு ஏதாச்சும் குரல் கொடுத்தாங்களா? இல்ல கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு அத்தனை பேர் செத்து போனாங்க. இதுல அமீர் பாய் எல்லாம் கலந்துட்டு பேசுறாரு. அவருடைய நண்பராக இருந்த அந்த ஜாஃபர் சாதிக் வந்து போதைப் பொருள் கடத்தல் மன்னன் அப்படிங்கிறது வந்து திமுகவிலேயே அவருக்கு பொறுப்பும் போட்டு கொடுத்திருந்தாங்க. இந்த லட்சணத்துல போதை புழக்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தலை விரிச்சு ஆடுது. இன்னைக்கு ஸ்கூல் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரு இடத்துலயும் இந்த கஞ்சா புழக்கமானது அவ்வளவு மோசமா இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு குடும்பத்தையும் சாராயத்தினால அழிஞ்சிட்டு இருக்கு. ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல ஒரு சம்பளம் வாங்குறவன் உடனே கொண்டு போய் ஒயின் ஷாப்ல தான் அதை வந்து அடகு வைக்கிறான். அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி இந்த ஆட்சி. இந்த லட்சணத்துல ஆட்சி நடந்துட்டு எந்த ஒரு பக்கமாச்சும் உருப்படியா இருக்கா? ஒரு பக்கம் நிர்வாக சீர்கேடு, ஊரெல்லாம் கடன் வாங்கி வச்சிருக்கிறது இந்த அரசு. அதோட சேர்த்து இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சொல்லவே வேணாம். அடுத்து இந்த போதை வஸ்துக்கள் ரொம்ப சரளமா கிடைக்குது இந்த ஆட்சி காலத்துல. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அமைச்சர் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு. இப்படி பல விஷயங்களுக்கு இந்த ஆட்சியில வந்து ஒரு தீர்வும் கிடைக்கல. இப்படி ஒரு தீர்வும் கிடைக்காத ஆட்சி தான் இந்த ஆட்சி. இந்த ஆட்சியை இவங்க யாராச்சும் கேள்வி கேட்பாங்களான்னா கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் வந்து அந்த ஆட்சியை தூக்கி பிடிக்கிறதுக்காக மாசம் மாசம் பணம் கொடுத்து வளர்க்கப்படுற ஆட்களாக தான் பார்க்கப்படுறாங்க. இவர்கள் மேல பல விமர்சனங்கள் இருக்கு. ஆனா இவங்க இங்க எது நடந்தாலும் உடனே மோடி கிட்ட போயிருவாங்க. அதுவும் பிரகாஷ்ராஜ் அவர்கள்லாம் வந்து மோடி எது பண்ணாலும் மோடி, எது பண்ணாலும் மோடி அப்படின்னு. அப்ப இந்த ஊர்ல நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கும் இதே மாதிரி மேடை போட்டு போராட்டம் நடத்துவாங்களா? இவங்களுக்கு இந்த மீடியா அந்த வெளிச்சத்தை கொடுக்குமா? ஆளுங்கட்சிக்கு எதிராக எந்த ஒரு போராட்டமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கான்சியஸா இருப்பாங்க. அதே வந்து இபிஎஸ் அவர்கள் கடந்த 2 நாளா பாத்தீங்கன்னா இபிஎஸ் அவர்கள் துண்டை மூடி கொண்டு வந்தார், எந்த காரில் வந்தார், அவர் கூட வந்தவர்கள் யார், இப்படின்னு தொடர்ந்து மலிவான அரசியலை மட்டுமே கையில எடுக்கக்கூடிய இந்த மீடியாக்களை வந்து என்ன சொல்றது, இந்த போராட்டத்தை இப்ப நடத்த வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? கிட்டத்தட்ட 2 வருஷமா இந்த போரானது நடந்துட்டு இருக்கு. அதுக்கு பின்னணியில பல விஷயம் இருக்கும், நடுநிலைன்ற ஒரு ஸ்டாண்டும் இருக்கும். எதுவுமே மக்களுக்கு தெரியாது, நம்ம என்ன சொல்றோமோ அதை மக்கள் நம்புவாங்க அப்படின்னு ஒரு கண்மூடித்தனமான விஷயமா தான் இது பார்க்கப்படுது. அதுலயும் குறிப்பா சத்யராஜ் போன்றவர்கள்லாம் வந்து என்ன பிறவினே நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா இங்க இவ்வளவு பிரச்சனை நடக்குது இல்ல, நீங்க என்ன வெளி ஊர்லயா இருக்கீங்க, இந்த ஊர்ல தானே இருக்கீங்க, எத்தனை பிரச்சனைக்கு நீங்க குரல் கொடுத்தீங்க அப்படின்னு மக்கள் வந்து நாக்க புடிங்கிற மாதிரி கேக்குறாங்க. சோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மளை பார்த்தா இவங்களுக்கு எல்லாம் கேனையன் மாதிரி தெரியுதா, இல்ல இவங்க எல்லாம் கேனையனுங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்ன வேணா பண்ணலாம், மக்கள் வந்து இடிச்சு வாங்க, அவங்க வந்து நம்புவாங்க நம்மள அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்துல 1000 பேர் கலந்துக்கிட்டாங்கல்ல, அவங்களெல்லாம் நினைச்சா பரிதாபமா தான் இருக்கு நமக்கு. இப்படி மக்கள் மேல கொஞ்சமே அக்கறை இல்லாம வெறும் டிராமா கம்பெனியை வச்சு தினம் தினம் விதவிதமா ஒரு ஒரு டிராமா போட்டு ஒரு ஃபேக் நேரட்டிவை கிரியேட் பண்ணி மக்களை டைவர்ட் பண்ற டாக்டிக்ஸ்ல இன்னும் எத்தனை மாசங்கள் இந்த திமுக ஆட்சி பண்ண போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா நீங்க என்னதான் குரலி விதைகள் காட்டினாலும் வந்து இந்த முகத்திரைகள் கிழிக்கப்படும். மக்கள் 2026ல இதுக்கு சரியான பதிலை கொடுப்பாங்க. மீண்டும் வேறொரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.